இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான கதையை தான் பார்க்க போறோம். ஒரு முறை விதர்ப தேசத்து அரசனான சித்திரகுப்தனுக்கு ஒரு பெரும் ஆசை ஏற்பட்டது. அவனிடம் இல்லாத செல்வமே இல்லை. என்னத்தான் அவனிடம் பொன்னும் பொருளும் நாடும் நகரமும் இருந்தாலும் அவனுக்கு பக்கத்து நாடான குபேரபுரியின் மீது கண் சாய்ந்தது. உடனே அரண்மனையில் உள்ள அமைச்சர்கள், மந்திரிகள் என அனைவரையும் சபைக்கு அழைத்தான். நம்மிடம் அனைத்து செல்வங்களும் பல நாடுகளும் உள்ளது. ஆனால் பக்கத்து நாடான குபேரபுரியும் அதே அளவுக்கு செல்வத்தையும் சிறப்பையும் பெற்றுள்ளது. நாம் எப்படியாவது அந்த நாட்டை கைப்பற்றிவிட்டால் நமக்கு மேலும் பேரும் புகழும் நாடும் செல்வமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நாம் மிகவும் வலிமை மிக்கவர்களாக மாறி மாபெரும் வல்லரசாகி விடுவோம். அதன் பிறகு நம்மையும் நம் நாட்டையும் யாராலும் அழிக்க முடியாது. அதனால் நீங்கள் குபேரபுரி நாட்டை கைப்பற்ற ஆலோசனை ஏதேனும் இருந்தால் கூறுங்கள் என்றான் அரசன் சித்திரகுப்தன். மன்னன் இதை சொன்னதும் மந்திரிகளும் அமைச்சர்களும் ஆடி போனார்கள். ஆம், குபேரபுரி நாட்டை செண்பகராஜன் என்ற மாமன்னன் ஆண்டு வந்தான். மிக பெரிய வீரன், எந்த வம்புக்கும் போகாதவன், மிகவும் நல்லவன். ஆனால் போட்டி போர் என்று வந்துவிட்டால் அரக்கனாக மாறிவிடுவான். அதனால் அமைச்சர்களும் மந்திரிகளும், மன்னா, இது நமக்கு தேவையில்லாத வேலை, நம்மிடம்தான் அனைத்தும் உள்ளதே, நீங்கள் குபேரபுரி அரசன் மீது போர் தொடுத்தால் நிச்சயம் நம் நாட்டை இழந்து விடுவோம் என்று கூற சித்திரகுப்தன் மிகவும் கோபமடைந்தான். யார் சொல்லியும் கேட்காமல் தன்னுடைய அனைத்து படைகளையும் திரட்டி குபேரபுரி நாட்டின் மீது போர் தொடுத்தான். அதனால் சித்திரகுப்தனுக்கும் செண்பகராஜனுக்கும் கடும் யுத்தம் நடைபெற்றது. ஆனால் சிவபெருமான் தன்னுடைய லீலையினால் விதர்ப தேசத்து அரசனான சித்திரகுப்தனை குபேரபுரி அரசனான செண்பகராஜன் வீழ்த்தி வெற்றி பெற்றான். காரணம் என்னவென்றால், சித்திரகுப்தன் மிக பெரிய சிவபக்தன். அவன் மாதம் தவறாமல் பிரதோஷம் என்று விரதம் இருப்பான். அதே போலத்தான் போரின் போதும் விரதம் இருந்து பிரதோஷ விரதத்தை பாதியிலேயே முடித்தான். அதனால் சித்திரகுப்தன் சிவநிந்தைக்கு ஆளானான். அதன் காரணமாகவே போரிலும் தோற்றான். சித்திரகுப்தன் தன்னுடைய பேராசையால் பொன்னையும் பொருளையும் நாட்டையும் ஏன் நகரத்தையும் இழந்து ஒன்றுமில்லாத நாடிழந்த கைதியும் ஆனான். சித்திரகுப்தனுக்கு ஒரு கை குழந்தையும் இருந்தது. அந்த குழந்தையின் பெயர் தர்மகுப்தன். நாட்டை இழந்த சித்திரகுப்தன் தன் கை குழந்தையான தர்மகுப்தனை காட்டில் வீசி எறிந்துவிட்டு தன்னுடைய ராணியுடன் தற்கொலை செய்து இறந்தும் போனான். தான் கைக்குழந்தையாக இருக்கும் போதே தாய் தந்தையை இழந்த தர்மகுப்தன் அந்த காட்டிலேயே பாலுக்காக கதறி அழுது கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் தான் அந்த காட்டிற்குள் தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருந்தாள் ஒரு பெண்மணி. அவளுக்கும் ஒரு கை குழந்தை இருந்தது. அந்த குழந்தையின் பெயர் சிவநேசன். அந்த பெண்மணி ஒரு பரம ஏழை. காட்டில் விறகு பொறுக்கி அதன் மூலம் தன்னுடைய குழந்தையை வளர்த்து தானும் வாழ்ந்து வந்தாள். காட்டில் புதருக்குள் அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையை பார்த்ததும் அவளுக்கு அதிர்ச்சி.
யாரோ குழந்தையை காட்டில் போட்டுவிட்டு போய்விட்டார்கள். பார்ப்பதற்கு வேறு அந்த குழந்தை ஒரு ராஜவம்ச குழந்தையாக அவளுக்கு தெரிந்தது. இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கே உணவு அளிக்க முடியவில்லை. இந்த நிலையில் இந்த குழந்தையையும் எடுத்து சென்றால் எப்படி உணவு அளிப்பது என்று யோசித்தாள். வறுமையின் காரணமாக நம்மால் இரண்டு குழந்தையையும் வளர்க்க முடியாதே என கவலைப்பட்டாள். அப்போது வானில் ஒரு அசரீரி ஒலித்தது. பெண்ணே, நீ கவலைப்படாதே, நீ இந்த குழந்தையை எடுத்து செல். இந்த குழந்தை உன் வீட்டிற்கு வருவதன் மூலம் உன்னுடைய ஏழ்மை நிலை மாறும் என அந்த அசரீரி கூறியது. அந்த பெண்ணும் ஒரு மாபெரும் சிவபக்தை. தான் வறுமையில் இருந்தாலும் மாதம் தவறாமல் சிவபெருமானுக்கு பிரதோஷ விரதம் இருப்பாள். அந்த ஏழை பெண் அந்த அசரீரியின் குரலை கேட்டு சிவபெருமானே கூறியதாக நினைத்து அந்த குழந்தையை வீட்டிற்கு எடுத்து சென்றாள். அவள் இரண்டு குழந்தைகளையும் மிகவும் சிரமப்பட்டு வளர்த்தாள். காலப்போக்கில் செல்வ நிலை உயர்ந்தது. காட்டிற்கு போய் விறகு பொறுக்கும் காலம் போய் ஊருக்குள்ளேயே வேலை பார்த்தாள். அதிலும் நிறைய பணம் கிடைத்தது. அதன் பிறகு வேலைக்கு செல்லாமல் இருப்பதை வைத்து வாழலாம் என முடிவெடுத்தாள். அந்த சமயத்தில் தான் தர்மகுப்தனும் தான் கண்டெடுத்த புதையலையும் கொண்டு வந்து தான் தாயிடம் கொடுத்தான். அதன் பின்பு அவர்கள் பெரும் செல்வந்தர்களாக ஆகினார்கள். அதன் பிறகு வளர்ந்துவிட்ட இரண்டு குழந்தைகளையும் குருகுலத்தில் சேர்த்து சகல வித்தைகளையும் கற்க செய்தாள். காட்டில் கண்டெடுத்த தர்மகுப்தனையும் ஊரான் குழந்தை என ஒதுக்காமல் தன் மகனைப் போலவே பாதுகாத்து வளர்த்தும் வந்தாள். இருவரும் வாலிபர்கள் ஆனார்கள். இருவருமே சிவபக்தியில் மிகுந்து விளங்கினார்கள். தர்மகுப்தன் நெற்றியில் திருநீரும் கழுத்தில் ருத்ராட்சமும் அணிந்து சிவன் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தான். அவனும் தன்னுடைய தந்தையைப் போலவும் வளர்ப்பு தாயைப் போலவும் சிவபெருமானை நினைத்து பிரதோஷ நாளில் விரதம் இருப்பான். இதனால் அவனுக்கு தெய்வ அனுகிரகமும் கிடைத்தது. ஒரு நாள் தன்னுடைய அண்ணனான சிவனேசனுடன் காட்டுப்பகுதிக்கு வேடிக்கை பார்ப்பதற்காக இருவரும் சென்றார்கள். அப்போது அந்த காட்டிற்குள் ஒரு சிவன் கோயில் இருப்பதை பார்த்த அவர்கள் அங்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு அங்கு இருந்த ஒரு பெரிய பாறையின் மீது ஏறி காட்டின் இயற்கை பொங்கும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு ஓடிய ஒரு நீரோடையில் சில பெண்கள் குளித்து கொண்டிருப்பதை தர்மகுப்தன் பார்த்தான். உடனே தன்னுடைய அண்ணனிடம், வா அண்ணா, நாம் அங்கு குளிக்கும் பெண்களை பார்த்து விட்டு வரலாம் என அழைக்க சிவனேசன் மறுத்து விட்டான். பெண்கள் குளிக்கும் போது நம்மை போன்ற பிரம்மச்சாரிகள் பார்க்க கூடாது, வா வீட்டிற்கு செல்லலாம் என சிவனேசன் அழைக்க தர்மகுப்தன் அதை காதில் கூட வாங்கவே இல்லை. அண்ணனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தர்மகுப்தன் மட்டும் அந்த நீரோடையின் அருகில் சென்றான். அங்கு குளித்துவிட்டு கரையேறிய ஒரு பெண்ணை பார்த்ததும் அவளது அழகில் மயங்கி போனான் தர்மகுப்தன். அவளை பார்ப்பதற்கு பூலோக ஊர்வசி போல காட்சியளித்தாள். அவளை பார்த்ததும் தர்மகுப்தன், இவள் நிச்சயம் ஒரு ராஜகுமாரியாகத்தான் இருக்க வேண்டும், இவ்வளவு அழகு பொருந்திய இந்த அழகி தன்னை போன்ற ஒருவனை விரும்ப மாட்டாள் என எண்ணியபடி அவளின் அழகை மட்டும் ரசித்துவிட்டு வீடு திரும்பினான். இதை அந்த ராஜகுமாரியும் கவனித்து விட்டாள். அவள் தேவலோக கந்தர்வராஜனின் மகள் அஸ்வரூபிணி ஆகும்.
அழகு பொருந்திய அந்த ராஜகுமாரி தர்மகுப்தனை அருகில் அழைத்தாள். அவனுடைய அழகும் அவனது தோற்றமும் அந்த ராஜகுமாரியை பெரிதும் கவர்ந்தது. அதனால் தேவலோக இளவரசியான அஸ்வரூபிணிக்கு மானிட பிறவியான தர்மகுப்தனின் மேல் காதல் வந்தது. அதன் பிறகு அந்த காட்டிலேயே இருவரும் ரகசியமாக சந்தித்து தங்களின் காதலை வளர்த்து வந்தார்கள். அவர்களின் காதலை கண்டு அந்த காடே மெய் சிலிர்த்தது. ஒரு நாள் தர்மகுப்தனுக்கு தன் காதலிப்பது ஒரு தேவலோக இளவரசி என தெரிய வர மிகவும் வேதனையடைந்தான் தர்மகுப்தன். ஏழை மானிடனான என்னால் தெய்வகுல பெண்ணான உன்னை நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? செல்வமும் குலமும் நம்முடைய திருமணத்திற்கு ஒரு தடையாக இருக்காதா? அதனால் நாம் இத்துடன் நம்முடைய காதலை இந்த காட்டிலேயே புதைத்து விடுவோம், அதுவே நமக்கு நல்லது என தர்மகுப்தன் கூற தேவலோக அரசியரான அஸ்வரூபி மிகவும் வேதனையடைந்தாள். அந்த இளவரசி எவ்வளவோ சொல்லியும் தர்மகுப்தன் கேட்கவில்லை. அதனால் மனமுடைந்த அஸ்வரூபி தேவலோகம் சென்று தன்னுடைய தந்தையான கந்தர்வராஜனிடம் தான் பூலோகத்தில் ஒருவனை காதலிக்கும் விஷயத்தை எடுத்து கூறினாள். ஒரு மானிடனை தெய்வ பெண்மணிகள் திருமணம் செய்து கொள்வது என்பது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த கந்தர்வராஜன் மகள் மீது கொண்ட பாசத்தால் சிவபெருமானிடமே நேரில் சென்று அவருடைய அனுமதியை கேட்டான். சிவபெருமானும் ஏற்கனவே தர்மகுப்தனின் தந்தைக்கும் தாய்க்கும் ஏன் தர்மகுப்தனுக்கும் பிரதோஷ விரதம் இருப்பதனால் அருள்பாலிக்க நினைத்த இறைவன் சிவன் தேவலோக ராஜகுமாரியான அஸ்வரூபியை தர்மகுப்தனுக்கு திருமணம் செய்து வைக்க அனுமதி அளித்தார். சிவபெருமானே அனுமதி கொடுத்ததால் பெற்றோர்கள் சம்மதத்துடன் மானிடனான தர்மகுப்தனுக்கும் தேவலோக இளவரசியான அழகு பொருந்திய அஸ்வரூபிக்கும் இனிதே திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு தன்னுடைய கடந்த காலத்தை தெரிந்து கொண்ட தர்மகுப்தன் கந்தர்வ மன்னனின் படைபலத்துடன் குபேரபுரி நாட்டிற்கு சென்று செண்பகராஜ மன்னனை தோற்கடித்தான். தன்னுடைய தந்தையை போல் அனைத்திற்கும் ஆசைப்படாமல் தன்னுடைய நாடான விதர்ப நாட்டை மட்டும் செண்பக மன்னனிடமிருந்து பெற்றுக்கொண்டான். நீண்ட காலம் சிறப்பாக ஆட்சி செய்தான். அங்கு உள்ள சிவதலங்களுக்கு எல்லாம் பிரதோஷ நாளில் பெரும் விழா எடுத்து கொண்டாடினான். தன்னுடைய மனைவியான தேவலோக இளவரசியான அஸ்வரூபி என்ற அந்த பேரழகியுடனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான் தர்மகுப்தன். இந்த கதை இத்தோடு முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடன் இணைந்திருங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான ஒரு கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthikinthedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.